Welcome to ppm tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாக்கெட் எப்படி வந்து அட்டாச் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் தராங்க ஒரு பாக்கெட்டுக்கு. இதை வந்து லேடிஸ் வந்து வீட்டிலேருந்து பேட்ச் ஒர்க்காக கூட எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. ஹைட் வந்து பார்த்தோம்னா 8 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டர்லேருந்து 8 இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் சைடு வந்து 2 இன்ச்சஸ்ஸு. நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஊசியால் அப்படியே வந்து அந்த இடத்த மட்டும் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். இந்த இடத்துல தான் பாக்கெட் வந்து அட்டாச் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதான் பாக்கெட்டோட பீஸு. இது வந்து சைடு கோட் வந்து கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகணும். அதை வந்து நம்ம வந்து வச்சு பார்த்துக்கலாம். சைடு கோடு ஜாயிண்ட் ஆகிறத வச்சு பார்த்துட்டு மவுத் வந்து மடித்து அடிச்சுக்கணும். இதே மாதிரி எந்த இடத்துல வந்து ஜாயின் நம்ம கரெக்டாக பண்ணணுமோ அப்படின்னு பார்த்துட்டு நீட்டாக மவுத் வந்து மடித்து அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பாக்கெட்டோட அட்டை உங்களுக்கே கொடுத்துருவாங்க. இதை வச்சு ஈஸியாக மடித்து நம்ம வந்து நெகத்தால் கீறிக்கிட்டோம்னா அந்த அளவு கரெக்டாக இருக்கும். அப்புறம் எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கால் இன்ச்சுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த கால் இன்ச்சு வெட்டி எடுத்தது அப்படியே கால் இன்ச்சு மடித்து விட்ருக்கோமா, அப்படியே வச்சு அந்த இடத்துல நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோமா அதை வந்து மறைக்கிற மாதிரி அந்த இடத்துல வச்சு கோடு கரெக்டாக செட் ஆகுதான்னு வச்சு பார்த்துட்டு அப்படியே ஓரமாக அடிச்சுட்டே வரணும். பாக்கெட்டை சுற்றி நீட்டாக ஓரமாக அடிச்சுட்டே வரணும். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 5 ருபீஸ் தராங்க. ஒரு நாளைக்கு 100 பாக்கெட் போட்டாவே எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லேடிஸ்க்கு வந்து 500 ரூவா ஆச்சு. வீட்டில் இருந்தே ஈஸியாக வந்து 500 ரூபாவை நாங்கள் வந்து லேர்ன் பண்ணிடலாம் ஈஸியாக. அதே மாதிரி மறக்காமல் உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ தராங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் சட்டைக்கு. இது பார்த்திங்கன்னா வெறும் பாக்கெட் மட்டும் கிடையாது, அந்த பட்டி வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க. அதையும் வந்து அடித்து அதுக்கப்புறம் பாக்கெட் வைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல்.